கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 28வது ஞாயிறை என்று நாம் கொண்டாடுகிறோம். இயேசுவிடம் 10 தொழுநோயாளர்கள் போதகரே எங்களை குணமாக்கும் என்று செல்கிறார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் திரும்பி வந்து முகம் குப்புற விழுந்து கடவுளுக்கு நன்றி செலுத்திவிட்டு செல்கிறான். புனித பேதுரு இயேசுவை பற்றி சொல்லுகின்ற போது, அவர் ஏராளமான மக்களை குணமாக்கிக் கொண்டே நல்லது செய்து கொண்டே சென்றார். நம்முடைய கடவுள், நம் ஆண்டவர் கிறிஸ்து எல்லா நேரத்திலும் அணுகக்கூடிய இறைவன், எல்லா நேரத்திலும் எப்பொழுதும் அணுகக்கூடிய கடவுள், சக்தியோடும் வல்லமையோடும் வாழுகின்ற இறைவன், இன்றும் என்றென்றும் அவர் வாழ்கிறார். ஜெய்ரூஸ் தொழுகைக்கூட தலைவன் தன்னுடைய மகள் இறக்கின்ற தருவாயில் இருக்கிறார், வாருங்கள் என்று கூப்பிட்டு போனபோது கூட்டம் அவரை நெருக்குகிறது. வேகமான கூட்டம், அதிகமான கூட்டம், பல்வேறு கவலையோடும் கலக்கத்தோடும் நின்று கொண்டிருக்கின்ற அந்த ஜெய்ரூஸ், என்ன நடக்குமோ என்று கவலையில் இருக்கின்ற அந்த மனிதன், அந்த சமயத்தில் அங்கே ஒரு பெண்மணி இயேசுவை தொடுகிறார். இயேசுவை தொட முடியும், தொடக்கூடிய தூரத்தில் அவர் இருந்தார். இந்த ஜெய்ரூஸ் விசுவாசத்தோடு நின்றார். ஏனென்றால் ஆண்டவர் அவரிடம் சொல்லியிருக்கிறார், விசுவாசத்தோடு மட்டும் இரு, நம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கையோ இழந்து விடாமல் விசுவாசத்தோடு கடவுளை அணுகுகிற எல்லாருக்கும் அவர் நல்லது செய்து கொண்டே செல்கிறார். இந்த 10 தொழுநோயாளர்கள் விசுவாசத்தோடு கடவுளை அணுகினார்கள். எத்தனையோ தொழுநோயாளர்கள் இயேசுவின் காலத்தில் இருந்தார்கள். சமுதாயத்தை விட்டு, கிராமங்களை விட்டு தொலைவில் இவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வாழ்ந்தார்கள். இயேசுவை அணுகியவர்கள் இந்த 10 பேர்.
இயேசுவை விசுவாசத்தோடு அணுகினால் அங்கே அற்புதங்கள் நடைபெறும் என்பது உண்மை. ஏனென்றால் அவர் வாழ்கிறார், இன்றும் என்றென்றும் வாழ்கிறார். அவரை அணுகுகிற எல்லாருக்கும் அவர் புதுமைகளை செய்கிறார். அவரை அணுகுகிற எல்லாருக்கும் அவர் உடனிருப்பை தருகிறார், தைரியத்தை தருகிறார், தன் பிரசன்னத்தை இடைவிடாது தருகிறார். அதுதான் கடவுள் கொடுக்கின்ற இரக்கம். அவருடைய இரக்கம் நம்மீது ஓடி வந்து விழுகிறது, நம்மை சுற்றிலும் வேலி போட்டு காத்து கொள்கிறது. மிக்கேல் அதிதூதர் ஓடி வந்து தன்னுடைய இறக்கையினால் நம்மை அரவணைத்துக் கொள்கிறார். அவரை விசுவாசத்தோடு மட்டும் அணுக வேண்டும். விசுவாசத்தோடு அணுகினால் நமக்காக பேச, குணப்படுத்த, நம்மோடு அமர்ந்திருக்க, நம் குரலை கேட்க அவர் தயாராக இருக்கிறார். அவரை அணுகி செல்ல வேண்டும். ஆண்டவரே, எங்களை குணமாக்கும். விசுவாசத்தோடு அணுகி சென்றால் அற்புதங்கள் நடைபெறும் என்பது உண்மை. எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமது பிரசன்னத்தினால் எங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீர், எங்கள் வளமையாய் ஆக்கிக் கொண்டிருக்கிறீர். உமது பிரசன்னம் எங்களை தைரியப்படுத்துகிறது. உமது இரக்கம் எங்களை காக்கிறது. உமது தெய்வீக கருணையும் அருளும் எங்களை சூழ்ந்திருக்கிறது. தீய சக்திகள் அண்டாமல் எங்களை காக்கிறது. நன்றி ஆண்டவரே. அற்புதமான கொடைகளுக்கு நன்றி. உமது பிரசன்னம் வாழ்நாளெல்லாம் எங்களை நின்று காத்து வழி நடத்துவதாக. இன்று ஆண்டவர் செய்யப்போகின்ற அற்புதங்களை நீங்கள் நின்று பாருங்கள் என்று இஸ்ராயேல் மக்களுக்கு சொன்ன அதே வாக்குகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்து வருகிற அற்புதங்கள் ஏராளம். அவற்றை நினைத்து நினைத்து நாங்கள் நன்றி கூற எங்கள் வாழ்நாள் பத்தாத ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.